Hello friends, welcome to our தொடும் தூரம் சேனல். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மரபுத்தமிழ் பற்றி தான் பார்க்க போகிறோம். மரபுத்தமிழில் என்னென்ன இருக்குது அப்படின்னா திணை மரபு, பால் மரபு, இளமை பெயர், ஒலி மரபு, வினை மரபு, தொகை மரபு அப்படின்னு ஆறு வகையான மரபுத்தமிழ் இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இளமை மரபு சொற்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஒன் தாவரங்கள் மற்றும் காய்களின் இளமை மரபு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அவரை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, தென்னங்குரும்பை, வாழை கச்சல், மா வடு. இதெல்லாம் தாவரங்கள் மற்றும் காய்களோட இளமை பெயர்கள். நெக்ஸ்ட்டு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா விலங்குகளின் இளமை பெயர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். குருவி குஞ்சு, கழுதை குட்டி, மான் கன்று, சிங்கக்குருளை, கோழி குஞ்சு, எருமை கன்று, நாய் குட்டி, புலி பரல், ஆட்டுக்குட்டி, பன்றி குட்டி, பூனை குட்டி, கீரி பிள்ளை, அணில் பிள்ளை, யானை கன்று, குதிரை குட்டி, குரங்கு குட்டி. இதெல்லாமே விலங்குகளோட இளமை பெயர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நான் போடுற வீடியோ இது மாதிரி உங்களுக்கு ரெகுலராக வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.